திருப்பரங்குன்றம் இதுதான் இன்னைக்கு ஹாட் டாபிக். பாரம்பரியமா நூறு வருஷத்துக்கு மேல உச்சி பிள்ளையார் கோயில்ல கார்த்திகை தீபம் ஏத்திட்டு வரப்போ அதை மாத்தணும்னு எதுக்காக இந்த சங்கிகள் கொடி பிடிக்கிறாங்க? திருப்பரங்குன்றம் மலையில தீபம் ஏத்துறது பத்தின வழக்குல ஹைகோர்ட் கொடுத்த தீர்ப்பு தான் இது. இப்படி பல முறை தமிழ்நாட்டோட அடையாளத்தையும் தமிழ்நாட்டு மக்களோட சந்தோஷத்தையும் சீர்குலைக்க நினைச்ச கூட்டத்துக்கு பரிசா கிடைச்சது நோஸ்கட் தான். ஆனா இதுல ஆச்சரியப்பட வைக்கிற விஷயம் என்னன்னா, இந்த அடிமை அதிமுகவும் சப்போர்ட் பண்ணி துணை போறதுதான். ஏன் அப்படி பண்றாங்க? ரெண்டாயிரத்து பதினான்கு ரெண்டாயிரத்து பதினேழு காலத்துல ஆட்சியில் இருந்தது அதிமுக. அப்போ இந்த தீர்ப்பை வரவேற்ற இதே எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு எதிர்க்கிறாரு. ஏன்னா அமித்ஷா திட்டத்தை முன்னேற்ற கட்சியாதான் இன்னைக்கு அதிமுக இருக்கு. திருப்பரங்குன்றம் பகுதி மக்களே உச்சி பிள்ளையார் கோயில்ல தீபம் ஏற்றத வரவேற்கிறப்போ அது தப்புன்னு வெளியில இருந்து ஒருத்த வந்து சொல்ல என்ன காரணம்? மணிப்பூர், அசாம் மாதிரி தமிழ்நாட்டிலையும் கலவரம் நடக்கணும். அயோத்தி மாதிரி இங்கையும் வன்முறையால பல உயிர்கள் போகணும். சகோதரத்துவமா ஒத்துமையா இருக்கிற தமிழ்நாட்டுல வட மாநிலங்கள் மாதிரி சண்டைகள் வரணும். இதுதான் இந்த மதவாத பிளவுவாத அரசியல் பண்ற சங்கிகளோட திட்டம். இது தமிழ்நாட்டுல நடக்கிறதுக்கு நம்ம மக்கள் விட்டுருவாங்கன்னு எந்த தைரியத்துல இவனுங்க ஆடுறானுங்க? நீ இல்ல, உன் அப்பனே வந்தாலும் தமிழ்நாட்டுல திமுகவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் இருக்கிற வர இது நடக்காது.